வணக்கம். இது Ennangalin Kural நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். இன்று நாம் காண்பது உலகின் முதல் சமத்துவ நாயகன் ஸ்ரீராமனே. இதுவே தலைப்பு. இந்த பிரபஞ்ச வரலாறானது மிகவும் நீண்டது. படைப்புகள் ஏராளமாக நிகழ்ந்த வண்ணமே உள்ளது. படைப்பவன் ஒருவனே என்பர். படைப்பவனின் கதாபாத்திரங்கள் பல கோடி. படைப்புகள் தரும் குண சிந்தனைகளும் ஏராளம். இங்கே ஒன்றுக்கொன்று மாறுபட்டது. இங்கே சமம் என்ற ஒன்று காணப்படவே இல்லை. கேள்வி, ஆச்சரியம், கழித்தல், கூட்டல், மதிப்பற்ற பூஜ்ஜியம், வகுத்தல், பெருக்கல் சமம் என கணித சுழிகளில் சமமும் ஒன்று. சமம் மட்டுமே சுழியல்ல. எதையும் சமன் செய்திட எவராலும் இயலாது. இங்கே அப்பாவுக்கு சமம் அம்மா அல்ல, இரண்டும் வேறு வேறு. அப்பாவுக்கு சமம் ஒருபோதும் அம்மா அல்ல, இரண்டும் வேறு வேறு. சொல்லால், செயலால், உடலால், சிந்தனையால். ஆழ்கடலும் உயர்ந்த மலையும் இதற்கு சான்று. ஈரமும் வறண்ட தன்மையும் சான்று. ஏனென்றால் இங்கு ஐந்து மாறுபட்ட தன்மை கொண்ட பூதங்களால் இந்த பூமியும் அதில் ஜனிக்கும் ஜீவராசிகளும் பிறந்தன, உண்டாயின. சேர்தலும் பிரிதலும் இங்கே இயல்பு. மனிதாபிமானமும் விலங்கு மனப்பான்மையும் கலந்தே உள்ளது. இவை யாவும் மாறி மாறி வந்து சென்று கொண்டே உள்ளன. முன் கால்களைப் போல பின் கால்கள் இருப்பதில்லை விலங்குகளிலும். கால்களைப் போல கைகள் இருப்பதில்லை மனிதர்களிலும். ஃப்ரண்ட் வீலை போல பின் சக்கரங்கள் வாகனங்களின் செயல்பாட்டில் இல்லை. ஆதலால் சமம், சமத்துவம் என்பதெல்லாம் சுயநலவாதிகளின் பிழைப்பிற்கான தந்திரங்களே ஒழிய நிஜமல்ல. கடவுளாய் ஏற்கப்பட்டவனும் ராமன் எனும் சாமிதான். கடவுளாய் ஏற்கப்பட்டவனும் ராமன் எனும் சாமிதான். கடவுளே இல்லை என்றவனும் ராமசாமிதான். பின்னவனை சமத்துவன் என்றால் முன்னவனான என்னவனை என்னென்பது? தென்னவன் என்பதால் இன்னவன் சமத்துவனா? முன்னவன் வடக்கவன் என்பதால் இடுக்கண் தருவதோ? அறியாமைதானே இது.
ஒரு 60-70 ஆண்டுகால சரித்திரம் மட்டுமே தெரிந்த இந்த தெளிவற்ற கூட்டம் பேசுவது இது. கடவுள் மறுப்பை, அதை பேசியவனை சமன் செய்ய வந்த சமத்துவன் என்றும் கூறிக்கொள்கிறது. இங்கே கடவுளை மறுத்தால் மட்டுமே சமத்துவம் மலரும் என்றால் ஏன் மலரவில்லை சமத்துவம் இன்று வரை? கடவுள் சிந்தனையே மலர்தலின் துவக்கம். கடவுள் சிந்தனையே உலக உயிர்கள் அனைத்தும் உடலால் வேறுபட்டாலும் உயிர் எனும் ஆன்மாவாய் ஒன்றானது என்ற புரிதலை தருகிறது. இங்கே காக்கைக்கு அன்னமிடல், நாய் வளர்த்தல், ஆடு மாடுகளை வளர்த்தல், கோழி புறா என கழுதையும் குதிரையும் என அனைத்தையும் கடவுளின் பல்வேறு ரூபங்கள் என அதை நாம் பாதுகாத்து உணவிட்டு அதை பயன்படுத்தி கொண்டோம். எல்லா உயிர்களும் என்னுயிர் போல் எண்ணி இறங்குதல் என வள்ளலாரின் ஞான வழியை நோக்கியதாக இந்த பயணம் சனாதன பாதையாக இங்கே ஆண்டாண்டு காலமாய் நடந்து வருகின்றது. மனிதன் மட்டுமே அனைத்தையும் ஆளத் தகுந்தவன், அனுபவிக்க தகுதியானவன் என்ற சுயநல சிந்தனையை கடவுள் மறுப்புத்தன்மை இங்கே வழங்குகிறது. இங்கே எதுவும் நியாயம், நீதி, தர்மம் என்று எதுவும் இல்லை. வாழ்தலே பிரதானம். மனிதனை மனிதன் மதித்தல் மட்டுமே போதுமானது என்ற குறுகிய வட்டத்தில் வாழ்வதே மனிதாபிமானம் என்கிறார்கள். மனிதம் என சிறு புள்ளியில் வாழ்வதை சமத்துவம் என்றால் ஜடாயு பட்சியும் கருடனும் அணிலும் குரங்கு கூட்டமும் கரடியும் என ஒருபுறமும், மறுபுறத்தில் எதிரியின் சகோதரனான விபீஷணனும் வேடுவ தலைவனான குகனும் தான் ருசித்து பார்த்த பழங்களையே என்றோ ஒரு நாள் வரும் ராமனுக்காக என்று பாதுகாத்து பத்திரப்படுத்தி வைத்திருந்தாலே தாழ்ந்த இனத்தாய் சபரி என பல மனிதர்களையும் பாரபட்சமின்றி தன்னை போலவே ஏற்றுக்கொண்டு தன்னையும் தன் மனைவி சீதாவையுமே பிரிந்து வாழ காரணமாக இருந்த துணி துவைப்பவனையும் அவனை சிறை சேதம் செய்யவோ நாடு கடத்தவோ செய்யாது மாமன்னன் என்ற தகுதியிருந்தும் தன் குடிமக்களின் சந்தேகத்தையும் ஏற்கும் குணம், அவன் பேச்சையும் செவியில் வாங்கி கொண்டு நாட்டின் பிரஜைக்கே முன்னுரிமை, சுயநலமான இன்றைய அரசியல் தலைவர்களைப் போல அல்லாது தன் வாழ்வை காட்டிலும் தன் பிரஜையின் வாழ்வை காப்பதே மன்னனின் கடமை என்று மௌனமே மொழியாக அமைதியாக தான் என்ற தர்பார் மட்டுமே கொள்ளாது வாழாது தன் பிரஜையின் வாழ்வை மட்டுமே பிரதானமாக கொண்ட ராமராஜ்யம் கண்ட அயோத்தியின் அரசன் ஞானவான் கர்மயோகி ஸ்ரீ ராமசாமியான ஸ்ரீ ராமச்சந்திரரின் வழியை பின்பற்றும் சனாதனியான நமது பாரத பிரதமர் மோடிஜியின் பெருமுயற்சியால் திருக்கோயிலான ஸ்ரீராம் மந்திர் கட்டப்பட்டு அதன் துவக்க நிகழ்வான இன்று பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நாமும் கொண்டாடுவோம். உலகின் முதல் சமத்துவம் கண்ட நாயகன் ஸ்ரீராமச்சந்திரன் என்னும் அவரை பறவை, விலங்கு, மனிதர் என்ற பாகுபாடின்றி அனைவரையும் அரவணைத்துச் சென்ற முதன்மை நாயகனை ஒரு தாரமே சம்சாரம் என வாழ்வின் சாரத்தை உலகுக்கு காட்டிய உத்தம சீலன் எம்பெருமான் ஸ்ரீராமனையும் சீதாதேவி உடன் உறையும் ராம சகோதரர்கள் மற்றும் சிரஞ்சீவி அனுமானையும் போற்றி வணங்கிடுவோம். இந்நாளே உலகின் நன்னாள் என கூறி ஜெய் ஸ்ரீராம் என்று இந்த உரையை முடிக்கும் உங்கள் வெங்கடேசன்.